எல்லாத்தையும் கண்டு பயம், எல்லாத்தையும் கண்டு உள்ள இருதயத்துல போட்டு செய்திகளை பார்த்து, நடக்கக்கூடிய போராட்டமான சூழ்நிலையில பார்த்து, உன் பக்கத்திலே 1000 பேரும் வலது புறத்திலே 16,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட அரணான ஒரு கோட்டை உங்களை சுற்றி இருக்கும் பொழுது நீங்க எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எதை யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? எதை யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? பயத்தையா? விழுந்துருவோங்கிற எண்ணத்தையா? இல்ல அன்னைக்கு அடி விழுந்தது, அன்னைக்கு காயமாச்சு, அன்னைக்கு நான் இப்படிப்பட்ட போராட்டத்துல மாட்டினே, மறுபடியும் மாட்டிடுவேன் அப்படிங்கிறதையா? இல்ல இல்ல, தேவன் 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 உங்களுக்காக சிலுவையிலே மரணித்து உங்களுக்காக உயிர் தியாகம் செய்து உங்களை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார். இல்லைங்க, சில தேவ பிள்ளைகளுக்கே இப்படிப்பட்ட பாதிப்பு வந்திருக்குது. தேவனை அறியாதவர்களுக்கு நடக்குது, ஓகே. தேவனை அறிந்தவர்களுக்கு கூட நடக்குதுங்க. இல்லைங்க, யாரையும் புறம்பே தள்ள தேவன் விரும்புவதில்லை. சத்தியத்தை தவறா கேட்டு நீங்க பயத்தையும் பாவத்தையும் உள்ள போட்டுக்கிறீங்க. பாவம் எவ்வளவு தவறோ அது ஈக்குவலானது பயம், அவிவிசுவாசம். அவன் அவிவிசுவாசத்தெல்லாம் பேதுரு தண்ணியில உள்ள போயிடுறான். விசுவாசம். ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் நான் கூட இருக்கும்போது ஏன் பயப்படுறேன்னு இயேசு கேட்கிறாருங்க. ஏன் பயப்படுறீங்க? பயந்தவர்களுக்கு எல்லாம் நேரணும். யோபுக்கு பயந்த காரியம் நேரிட்டது என்று பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, உள்ள போயிட்டு வந்து அதே அப்போ கடவுள் சொன்ன நோக்கத்தை புரிஞ்சுக்காம மோசே ஆட்களை தாட்டி விடுறான். அவங்களும் போயிட்டு வந்து அதைவே ஒப்பிக்கிறாங்க. ஆமா ஆமா, அவர்கள் கண்களுக்கு நாங்க வெட்டுக்கிளிகளை போல இருப்போம், வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம், அவங்க பெரிய உருவமா இருக்கிறாங்க. ஏங்க, உங்களுக்கு பெரிய கோட்டைகள் கட்ட வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கான நல்ல தேசத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதர்கள் பெரிதாக தான் இருந்தாக வேண்டும். இதை கூட புரிஞ்சுக்க முடியலையா? இத்தனை நாட்கள் நடந்து வந்திருக்கிறாங்க, அந்த சூழ்நிலையில கடந்து வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு நல்ல தேசத்தை கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய ஆசை, பிரியம். அதை புரிஞ்சுக்காம தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரவ செய்தார்கள். ஹல்லேலூயா. ஒரு கெட்ட செய்தி என்ன? பயத்தை குறித்து பேசுவது. கெட்ட செய்தி என்ன? பயப்படுவது. கெட்ட செய்தி என்ன? எதிரியை பெரியவனா காட்டுவதுங்க. தேவன் உங்களோடு இருக்கும்போது எதை பெருசுபடுத்துறீங்க? எதை உங்கள் சிந்தனையில வைக்கிறீங்க? தேவன் அல்லவா? தேவன் கையை பிடிச்சிருக்கிறீங்கன்னா தேவனை பாருங்க. நீங்க பிசாச பெருசுபடுத்துறீங்க, பிசாசு கொடுத்த வியாதியை பெருசுபடுத்துறீங்க, பிசாசு கொடுத்த அந்த கொடுமைகளை பெருசுபடுத்துறீங்க. கொடுமைகள் தான், வறுமைகள் தான், கஷ்டம் தான், பாடுகள் தான். அதுக்காக தேவனுடைய அந்த நற்செய்தியை நீங்க சொல்லுவீங்களா? தேவன் இதிலிருந்து விடுவிப்பார் என்று சொல்லுவீங்களா? இல்ல அதுலயே மூழ்கடிச்சிருவார் என்று சொல்லுவீங்களா? புயலும் மழையும் வந்தாலும் இயேசு பார்த்து பேசினா அது அடங்கும், அது நிற்கும். அல்லேலூயா.